Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் இந்த டாபிக் பற்றி பார்க்கலாம். தொடர்பும் தொடர்பு அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் மற்றும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அதில் பாயிண்ட் நம்பர் 2 அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பற்றி பார்க்கலாம். அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்: இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம் அப்படின்னா கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா அது திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, இயற்கை தவம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் அப்படிங்கிறது கம்பராமாயணம், இயற்கை அன்பு அப்படிங்கிறது பெரிய புராணம், இயற்கை இறையருள் அப்படிங்கிறது தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, கலித்தொகை அப்படின்னா கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை 150 கலி, புறநானூறு அப்படிங்கிறது தமிழ் கருவூலம், பட்டினப்பாலை அப்படின்னா வஞ்சி நெடும்பாட்டு, பரிபாடல் அப்படிங்கிறோடைய அடைமொழி பரிபாட்டு, மலைபடுகடாம் அப்படின்னா கூத்தாராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படையுடைய அடைமொழி முருகு புலவராற்றுப்படை, முல்லைப்பாட்டினுடைய அடைமொழி நெஞ்சாற்றுப்படை, திருக்குறளுக்கு அடைமொழி முப்பால், முப்பாநூல், தெய்வநூல், தமிழ்மறை, பொய்யாமொழி, வாயிறை வாழ்த்து, பொதுமறை, உத்தரவேதம், திருவள்ளுவ பயன், ஈரடி வெண்பா. நாலடியாருடைய அடைமொழி நாலடி நானூறு, வேளாண் வேதம். முதுமொழி காஞ்சிக்கு அடைமொழி பெயர் அறவுரை கோவை. கைநிலை அப்படிங்கிறதுக்குடைய அடைமொழி பெயர் ஐந்திணை 60. திருப்பாவை அப்படின்னா பாவை பாட்டு. திருவாய்மொழியுடைய அடைமொழி திராவிட வேதம். பெரிய புராணத்தினுடைய அடைமொழி 63 புராணம், திருத்தொண்டர் புராணம். அடுத்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய அடைமொழி திராவிட வேதம், வைணவர்களின் தமிழ் வேதம். திருமந்திரத்தினுடைய அடைமொழி தமிழ் 3000. கருணாமிர்த சாகரம் அதோடைய அடைமொழி இசை பேரிலக்கணம். மூதுரையுடைய அடைமொழி வாக்குண்டாம். வெற்றி வேற்கையுடைய அடைமொழி நறுந்தொகை. நேமிநாதம் அதனுடைய அடைமொழி சின்னூல். ஏலாதியுடைய அடைமொழி குட்டி திருக்குறள். திருக்காயிலுய ஞான உலா அப்படிங்கிறோடைய அடைமொழி ஆதி உலா, ஞான உலா. பழமொழியின் அடைமொழி மூதுரை, முதுமொழி, உலக வசனம், பழமொழி 400. பன்னிரு பாட்டியலுடைய அடைமொழி வெண்பா பாட்டியல். சிவஞான போதம் பேருரை அடைமொழி பெயர் சிவஞான மாபடியான். இலக்கண விளக்கம் எப்படி அழைக்கப்படுகிறது அடைமொழியாக அப்படின்னா குட்டி தொல்காப்பியம். குட்டி திருவாசகம் அப்படிங்கிறது திருக்கருவை பதிச்சு பந்தாதி. பெருங்கதை அப்படிங்கிறோடைய அடைமொழி கொங்கு வேளிர் மாக்கதை. கம்பராமாயணத்துடைய அடைமொழி வழிநூல். சிலப்பதிகாரத்தினுடைய அடைமொழி தமிழில் முதல் காப்பியம், முதல் நூல், முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம், தமிழரின் தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், வழிநூல் எனும் நூல் வகையில் முதல் நூல். அடுத்து மணிமேகலையுடைய அடைமொழி என்ன அப்படின்னா மணிமேகலை துறவு. சீவக சிந்தாமணியுடைய அடைமொழி பெயர் மணநூல். நீலகேசியினுடைய அடைமொழி பெயர் என்னலாம் அப்படின்னா நீலம், நீலகேசி திருட்டு. கலிங்கத்து பரணியுடைய அடைமொழி பெயர் தென் தமிழ் தெய்வப்பரணி. திருக்கோவையாருடைய அடைமொழி பெயர் ராசா கோவை. குறவஞ்சி, குரம், குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம். உலா அதனுடைய அடைமொழி பெயர் உலாப்புறம். தாயுமானவர் பாடல்கள் அடைமொழியால் எப்படி குறிக்கப்படுகிறது? தமிழ் மொழியின் உபநிடதம்.